பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித வேளாங்கண்ணி மாதாவுக்கு நவநாள் ஜெபம் ஒன்பதாம் நாள். ஆரோக்கிய அன்னையே, இறைவனின் தாயான உம்மை வாழ்த்துகின்றோம். இறைவனின் புகழ் பாடும் படைப்பு பொருட்கள் அனைத்தும் உம்மை வாழ்த்தும்படியாக அழைக்கின்றோம். கடவுளின் படைப்புகளே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். வானகரசியை புகழ்ந்து பாடுங்கள். இறைவனின் தூதர்களே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். வானக படைப்புகளே, விண்ணகரசியை புகழ்ந்து பாடுங்கள். விண்ணகத்தில் உள்ள புனிதர்களே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். பகலோனே நிலவே, விண்ணகரசியை புகழ்ந்து பாடுங்கள். வானத்தில் ஒளிர்கின்ற விண்மீன்களே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். மழையே பனியே, விண்ணகரசியை புகழ்ந்து பாடுங்கள். வெப்பமே குளிரே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். மலைகளே குன்றுகளே பள்ளத்தாக்குகளே, ஆரோக்கிய அன்னையை புகழ்ந்து பாடுங்கள். இருளே ஒளியே, ஆரோக்கிய அன்னையை வாழ்த்துங்கள். மேகங்களே மின்னல்களே, ஆரோக்கிய அன்னையை புகழ்ந்து பாடுங்கள். பூமிதனில் உள்ள விளைச்சல்களே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். சுனைகளே மலை அருவிகளே நதிகளே, ஆரோக்கிய அன்னையை புகழ்ந்து பாடுங்கள். கடலே கடல் வாழ் உயிர்களே, ஆரோக்கிய அன்னையை போற்றுங்கள். வானத்து பறவைகளே தரைவாழ் உயிரினங்களே, ஆரோக்கிய அன்னையை புகழ்ந்து பாடுங்கள். ஆரோக்கிய தாயே, புகழ் பாடும் மக்களின் மன்றாட்டுகளை அன்புடன் ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் என்றென்றும் உம்மை எங்கள் தாயாக அன்பு செய்வோம். நாங்கள் ஆன்மா உடல் ஆரோக்கியம் நிறைந்தவர்களாக இறைவனின் அன்பில் நிலைத்து புனிதர்களாக வாழ்ந்திட எங்களுக்காக உம் திருமைந்தன் வழியாக விண்ணக தந்தையிடம் மன்றாடுவீராக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பல வகை கலைகளும் பாரினில் துலங்கிட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். தேன் கமழும் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. தேன் கமழும் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. வானகமும் இந்த வையகமும் செழித்தோங்கிட அருள் மழை பொழிந்தாயே.
செழித்தோங்கிட அருள்மழை பொழிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம்.